இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட் வச்சு நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அதில் நிறைய டவுட்ஸுமே நீங்கள் கேட்டிருக்கீங்க. நெக்ஸ்ட் வர வீடியோஸில் எல்லாத்துக்குமே அதுக்கான டவுட்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க அப்படின்னா குருவை சாகுபடி திட்டம் பற்றி கேட்டிருக்கீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம குருவை சாகுபடி திட்டம் பற்றின இந்த ஒரு வீடியோ நான் சொல்ல போகிறேன். குருவை சாகுபடி திட்டம் அப்படின்றது வந்து போன வருஷம் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். ஸோ அந்த திட்டம் வந்து இப்போதைக்கு செயல்முறையில் இல்லை. இந்த குருவை சாகுபடி திட்டம் இருக்குது, இதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ இதுதான் குருவை சாகுபடி சிறப்பு திட்டம் 2024-25. இது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா 14/6/2024. ஸோ இது வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ இது ஒரு அரசாணை தான். இது வந்து 14/6/2024 முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியாது நம்மளால். இதுக்கப்புறம் இந்த குருவை சாகுபடி திட்டம் பற்றி கொண்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம அப்போ வந்து அறிவு பண்ணலாம். இந்த குருவை சாகுபடி சிறப்பு தொகுப்பு திட்டம்னு இருக்குது. இது ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஆல்ரெடி க்ளோஸ்டு தான் வரும். குருவை என்ட்ரி க்ளோஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது ஆல்ரெடி க்ளோஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்துச்சு அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வருடங்களில் அதை பயன்படுத்திக்கலாம். குருவை சாகுபடி அவ்வளவுதான். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டவுட்ஸ் கிளியர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட்டில் நிறைய இன்ஃபர்மேஷன் விவசாயிகளுக்கு இருக்குது. நீங்கள் வந்து இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட் பற்றி உங்களுக்கு சரியாக தெரியல அப்படின்னா நம்ம சேனலில் அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு என்ன டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் இருக்குது இதே மாதிரி அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் செக்ஷனில் ரிப்ளை பண்ணுறேன். அப்படின்னா இதே போல் தனியாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரியான ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் அதுக்கான வீடியோஸும் தனியாகவே போட்டுறேன். ஸோ அவ்வளோதான் அந்த வீடியோ. வேறு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. உங்கள் விவசாய சொந்தங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். வேளாண்மையில் வேளாண் மண்டலங்களாக எப்படி காலநிலை பொறுத்து தமிழ்நாடை பிரித்து வச்சுருக்காங்க, வேளாண்மை எவ்வளோ பரப்பில் ஒரு நடக்குது தமிழ்நாட்டில், எவ்வளோ உற்பத்தி பண்ணுறாங்க, உற்பத்தி திறன் என்ன, மழை அளவு எப்படி தெரிஞ்சுக்கிறது, நீர் ஆதாரங்கள் பற்றி என்னென்ன மானிய திட்டங்கள் இருக்குது, விவசாய தமிழ் மண் வளங்கள், அப்புறம் இடுபொருள் முன்பதிவு, மானிய திட்டங்களை எப்படி நம்ம பதிவு செஞ்சு வச்சுக்கிறது, ஆர்டிஐஸ் எப்படி போடுறது, உழவு தொடர்பு அலுவலர் எப்படி தொடர்பு கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஃபர்மேஷனை நான் அதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அக்ரிஸ்நெட் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டில் எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே போல் விவசாயம் சொந்தமான கண்டென்ட்டை ரெகுலராக நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். டாடா, பை பாய்.